அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை வேதாளம் மறுபடியும். ஆசிரியர் லக்ஷ்மி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். நாங்கள் அந்த புது ஃப்ளாட்டுக்கு குடி புகுந்த இரண்டாவது நாள். இரண்டு நாட்களும் நான் பள்ளிக்கூடத்திற்கு மட்டம். அப்பா அலுவலகம் போக வேண்டியது அவசியமாதலால் பிள்ளையாக லட்சணமாக அம்மாவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். ஆண்டின் முதல் பகுதி பரீட்சை வருகிறது என்று நான் வாய்க்குள்ளே முணுமுணுத்ததோடு சரி. அப்பாவின் பேச்சை தட்ட எனக்கு துணிச்சல் இல்லை. ஆட்கள் கொண்டு வந்து வைத்த பீரோ, கட்டில் இத்தியாதிகளை அந்த இரண்டு படுக்கையறைக்குள்ளும் வைத்து ஒழுங்குபடுத்திவிட்டு உள்ளே எட்டி பார்த்தேன். தன்னை சுற்றிலும் பாத்திர குவியலை வைத்துக்கொண்டு அம்மா சமைத்து கொண்டிருந்தாள். ரவி, கொஞ்சம் பாத்திரங்களை எடுத்து வைக்க உதவக்கூடாதா? ஓடுற பாம்பை தாண்டுற வயசு. அம்மா அதட்டி பார்த்தாள். ம்ஹும், எனக்கு பசிக்கிறது, பரிச்ச கிட்ட வந்துருக்கு பிணங்கினேன். அம்மாவிடம் எனக்கு செல்வாக்கு அதிகம் என்பது தெரிந்த சங்கதி. சரி, கையை அலம்பிண்டு தட்டை எடுத்து வச்சுக்கோ, அம்மா உத்தரவிட்டாள். சாப்பாட்டறையில் மேஜை நாற்காலிகளை ஒழுங்குபடுத்திவிட்டு போயிருந்தார்கள் ஆட்கள். ஆனாலும் தட்டுமுட்டு சாமான்கள் கால்களில் இடறிக்கொண்டிருந்தன. அம்மா எப்பொழுதும் நன்றாகவே சமைப்பாள். அதுவும் இடைஞ்சல்கள் ஏற்படும் போது அவளது சமையல் அபாரமாக அமைந்துவிடும். புடலங்கா பொரிச்ச கூட்டு, மிளகு ரசம், சுட்ட அப்பளம், தயிர். இது போதாது, இப்ப சத்திக்கு அம்மா கேட்டுக்கொண்டே பரிமாற நான் வயிறு முட்டை இருக்கினேன். கைகளை கழுவிக்கொண்டு எனக்கென்று கொடுக்கப்பட்டிருந்த அறைக்குள் கட்டிலின் மீது சுருட்டி வைக்கப்பட்டிருந்த மெத்தையை விரித்து கொண்டு விசிறியை சுழலவிட்டு தாளிடாத கதவை சாத்திக் கொண்டு புத்தகம் ஒன்றுடன் தலையணை மீது சாய்ந்து கொண்டேன். படிப்பு ஓடவில்லை. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தேன். பக்கத்திலே ஒரு பெரிய வேற்று பூமி, காடாக மண்டி கிடந்த புதர்கள், அவை நடுவே ஓங்கி வானத்தை எட்டிவிடுவது போன்ற பெரிய மரம். அந்த மரத்தை வெட்டி புதர்களை அழித்து அங்கே பலமாடி கட்டிடம் ஒன்று உருவாகப் போவதாக எங்கள் கட்டிடத்தின் கேர்டேக்கர் பேசியது காதில் விழுந்தது. டக் டக் என்று மரத்தை வெட்டும் சத்தம் மண்டையில் அடிப்பது போல் இருந்தது.
அம்மா என் அறை ஜன்னலுக்கு பழைய வீட்டிலிருந்து கொண்டு வந்த திரைகளை முதல் நாளே தொங்கவிட்டிருந்தாள். ஜன்னலினின்று வந்த வெளிச்சத்தை மறைக்க அவற்றை இழுத்து மூடினேன். அறைக்குள் லேசான இருள் பரவிக்கொண்டது. புத்தகத்தை வைத்துவிட்டு சாய்ந்தபடி கண்களை மூடிக்கொண்டேன். உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. அம்மா சொல்கிற அந்த பழமொழி தன் வேலையை என்னிடம் காட்டத் தொடங்கிவிட்டது. ரவி, ரவி கூப்பிட்ட குரல் என்னை திடுக்கிடச் செய்தது. சுற்றும் முற்றும் பார்த்தேன். தலைக்கு மேலே பார் என்று அட்டகாசமான அந்த சிரிப்பு என்னை நடுநடுங்கச் செய்துவிட்டது. எங்கேயோ இந்த பேய் சிரிப்பை கேட்டிருக்கிறேனே. நிமிர்ந்து பார்த்தபோது என் ரத்தம் உறைந்து போனது. பற்கள் படபடவென்று தாளம் போடத் தொடங்கின. புளித்து நார் போன்ற வெளுத்த பழுத்த முடி கழுத்து வரை புரள, கண் இமைகளின் ஓரத்தில் மஞ்சள் கோடுகளும் வாயில் சிவப்பு வண்ணமும் தீட்டிக்கொண்ட பெரியதொரு உருவம் தலை கீழாக கூரை முகப்பிலிருந்து சுழன்ற மின்விசிறியை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தது. என் பெயர் இதுக்கு எப்படி தெரியும்? என்ன பேந்த விழிக்கிற? உன் அம்மா பெயரை எட்டு ஊருக்கு கேட்கிறாப்புல இத்தோட நூறு தடவை உரத்த குரல்ல கூப்பிட்டுருக்கிறாளே, தெரிஞ்சுண்டேன். இது பெரிய அதிசயமா? என்ன உனக்கு தெரியலையா? ம்ஹும், தெரியல, ஈனஸ்வரத்தில் பதிலளித்தேன். கைகளும் கால்களும் பயத்தில் விரைத்து கொண்டன. நான் தான் வேதாளம். விக்ரமாதித்த மன்னன் முதுகில் சுமந்து கொண்டு சிரமப்பட்டானே, அதே வேதாளம். மறுபடி முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டதே, அதே வேதாளம். முருங்கை மரத்தை விட்டு எங்க பிளாட்டுக்கு வர காரணம்? கொஞ்சம் துணிவுடன் கேட்டுவிட்டேன். அசட்டு பையா, விக்ரமாதித்தன் வாழ்ந்தது எக்காலம்? அதற்கு பிறகு நான் எத்தனை மரங்களில் குடியேறினேன் தெரியுமா? சாதாரணமான மானுடராகிய நீங்கள் வாழ்க்கையில் பல வீடுகளுக்கு மாறிடும்போது ஆயிரக்கணக்கான ஆண்டு பலரை பயமுறுத்தி வாழ்கின்ற என்னால் பல மரங்களில் குடியேற முடியாதா? வேதாளத்தின் திறமையை பற்றி தர்க்கிக்க நான் தயாராக இருக்கவில்லை. அதன் மூக்கை விட கை கால் நகங்களின் கூர்மை என்னை வெகுவாக கலவரப்படுத்திவிட்டது. இந்த பிளாட்டுக்கு பக்கத்துல தெரியுதே வெற்று பூமி, அதிலிருக்கும் நாகமரத்தில்தான் இதுவரை நான் குடியிருந்தேன். காலை சூரியன் புறப்படும் முன் அதில் கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருந்த பறவைகள் எழுப்பிய இன்னிசையை கேட்டு மகிழ்ந்தபடி பழுத்த நாகப்பழங்களை கொய்து உண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தேன். யாரோ ஒரு மானுடன் அந்த இடத்தை விலைக்கு வாங்கிவிட்டானாம். மரத்தையும் புதர்களையும் அழித்து பெரிய கட்டிடம் கட்டப்போகிறானாம். மரத்தை வெட்ட கான்ட்ராக்டர் ஆட்களுடன் வந்துவிட்டார். மரத்தை சுற்றி படர்ந்து விட்டிருந்த கொடி தண்ணீர் இல்லாது காய்ந்து விட்டிருந்தது. அதை அப்புறப்படுத்த சோம்பல் பட்டுக்கொண்டு ஆட்களில் ஒருவன் பீடியை பற்ற வைத்து கொண்டு எரிந்த நெருப்பு குச்சியை அதன் மேல் போட தீ சடபட என்ற சத்தத்துடன் மரத்தின் உச்சி வரை தாவ அதிலிருந்த கூட்டிலிருந்து குஞ்சுகள் கூவ நெருப்பை கண்டு ஓடிவிடும் ஜாதியை சேர்ந்த நான் அங்கிருந்து பிடித்தேன் ஓட்டம். அந்த பிளாட்டின் ஜன்னல் வழியே புகுந்து இந்த விசிறி மேல் தொத்திக் கொண்டேன். போயும் போயும் உனக்கு எங்க வீடா கிடைச்சது? வந்து ஒண்டி கொண்ட போது இந்த பிளாட் காலியாக இருந்தது. அப்போ நிரந்தரமா இங்கேயே இருக்க போவதாக உத்தேசமா? கொஞ்சம் பயத்துடன் கேட்டேன். இல்ல, காற்றோட்டமாக பறவைகளின் இன்னிசையை கேட்டு மகிழ்ந்து தீங்கனியை புசித்து வாழ்ந்தவன் நான். இந்த சின்ன அறைக்குள் அடைப்பட்டு கிடக்க முடியாது. மேலும் நீ அந்த பெட்டிக்குள்ளிருந்து எழுப்பும் ஓசை என்னால் கேட்க சகிக்கவில்லை. டேப் ரெக்கார்டரில் நான் மேநாட்டு பாப் சங்கீதம் கேட்டால் அம்மாவுக்கு பிடிக்காது, அலறுவாள். இப்போ வேதாளத்துக்கும் பிடிக்கலையாமே. பலே பலே, நம் நாட்டு இசைதான் உனக்கு பிடிக்குமோ? எனக்கு பறவைகளின் இன்னிசைதான் பிடிக்கும். குயில் குஞ்சு தன் தாயை தேடி கூவும்போது என் உள்ளம் உருகி போய்விடும். அந்த இனிய குரலில் நான் என்னை மறந்து போவேன். அதனால் நான் இங்கிருந்து போய்விடுவதாக உத்தேசம். எனக்கு உள்ளூர மகிழ்ச்சி, நிம்மதி. அதை காட்டிக்கொள்ளாமல் நிம்மதியாக பெருமூச்சு விட்டேன். ஆனால் உடனடியாக போக மாட்டேன். நான் ஒரு கேள்வி கேட்பேன். அதுக்கு நீ தக்க பதில் சொன்னால் இடத்தை உடனடியாக காலி பண்ணிவிடுவேன். இல்லாட்டா? தெரியும், விக்ரமாதித்தனுக்கு கதை சொல்லி அறுத்து கொண்டிருந்த வேதாளமாச்சே நீ. இப்போ கேள்வி கேட்டு என் வயித்தெரிச்சலை கொட்டிக்க பார்க்கற. நான் மனதுக்குள் எண்ணிக்கொண்டேன். வேதாளம் சட்டென்று ஹோவென கூச்சலிட்டு கட்டிடம் அதிரச் சிரித்தது. விக்ரமாதித்தனுக்கு கதைகள் சொன்னேன். அவனிடம் முடிவில் கேள்விகள் கேட்டேன். அவனது அறிவு திறமையை பரிசோதித்து மகிழ்ந்தேன். அந்த மகாராஜன் முன்னால் பொடி பயல் நீ எந்த விதத்தில் சமம்? என் ஆய்வு திறனுக்கு நீ எம்மாத்திரம்? நடந்ததை சொல்வேன், அதில் உன் அபிப்பிராயத்தை கேட்பேன். அவ்வளவுதான். சொல்லும், முனகினேன் நான். நீங்கள் இங்கே குடிவருவதற்கு முன்னால் என் பழைய தங்குமிடமான அந்த நாகமரத்தை வெட்டத் தொடங்கிவிட்டார்கள் என்று சொன்னேன் அல்லவா? ஆமாம், இன்று மாலை பொழுது அமிழும் வரை வெட்டி கொண்டிருந்தார்கள். மரத்தை சுற்றி படர்ந்திருந்த காய்ந்த கொடியை நீக்க சோம்பல் பட்டுக்கொண்டு நெருப்பு வைத்தார்கள் என்றேனே. ஆமாம். அப்போ இந்த கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் இருக்கும் ஒரு கிழவி, வயதானவள், ஆனால் சமூக சேவகி, ஓடிச் சென்று அவர்கள் செய்கிற வேலை தவறு என்று தடுத்தாள். தீ பெரிதாக பற்றி கொண்டால் பக்கத்தில் வசிப்பவர்கள் அனைவருக்கும் ஆபத்து. அருகில் உள்ள எல்லா வீட்டிலும் இரண்டு கேஸ் சிலிண்டர்கள் இருக்கின்றன. அவை வெடித்தால் பயங்கரமான விபத்தாகிவிடும் என்று அலறினாள். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. தீயை அணைக்க முயலவில்லை. போலீசுக்கு போன் செய்து புகார் கொடுப்பேன் என்று பயமுறுத்தினாள். போலீஸ் உங்களுக்குத்தான் சொந்தமோ என எகத்தாளமாக பேசினான் ஆட்களில் ஒருவன். கிழவி அங்குமிங்கும் ஓடினாள். இங்க வாங்க, இத பாருங்கோ என்று பிளாட்டில் வசித்த மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பாடுபட்டாள். வேதாளம் சொன்ன அந்த கிழவியை எனக்கும் தெரியும். எங்கள் வீட்டு சாமான்கள் லாரியிலிருந்து இறக்கப்பட்டதுமே தன் பிளாட்டு கதவை திறந்து கொண்டு ஓடி வந்தாள் ஒரு கிழவி. தும்பை பூவாய் நரைத்த தலை, மூக்கு கண்ணாடியில் துருவி பார்க்கும் கண்கள், சுத்தமான கஞ்சி மொடப்பில் புஸ் என்று தெரிந்த வெள்ளை சேலை. சாமான்கள் கட்டியிருக்கிற காகிதங்களை அவிழ்த்து சுருட்டி இங்கேயே போட்டுவிடாதீங்க, கட்டிடத்தின் முன் குப்பை தொட்டியில் போட வேண்டும். கட்டிடம் தன்னுடையது போல் அதட்டினாள். பிறகு அம்மா சொன்னாள், முதலன் பிளாட்டில் இருக்கும் கிழவி பெரிய தொணதொணப்பு ஆசாமி. எந்த சங்கதியும் தன்னுடையது போல எடுத்து போட்டுக்கொண்டு ஓடி வந்து விடுவாளாம். பெரிய சமூக சேவகின் நினப்பு. என்ன உதட்ட கடிக்கிற? நீ மனசுல நினைக்கிறத பளிச்சுன்னு நான் புரிஞ்சுக்க முடியும். வேதாளத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. சமூக சேவகின்னு தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ள யாரும் ஒரு சங்கத்தின் உறுப்பினராக இருக்க தேவையில்லை. மனிதாபிமானத்தோடு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்து பொறுப்புணர்வோடு செயல்பட்டால் போதும். அந்த கிழவிக்கு சமூக நலனை காக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி உண்டு. அப்போ அந்த வீட்டில் போய் மின்விசிறியை பிடித்து கொண்டு தொங்குறது தானே? எரிச்சலோடு வேதாளத்தை பார்த்தேன். இது மூணாவது மாடி, நல்ல காற்றோட்டமாய் இருக்கிறது. வந்துட்டேன். இப்போ பிடிக்கல, வேறு இடம் தேடிக்கொண்டு போக விரும்புகிறேன். என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டா ஏன் இங்கு இருக்க போறேன்? அத சீக்கிரம் கேட்டு தொலை. வேதாளம், உன்னை என் ரூம்மேட்டாக வச்சுக்க நான் விரும்பல.
என்ன முணுமுணுக்கிற? பொறுமையா மற்றதையும் கேளு. கிழவி போலீஸுக்கு ஃபோன் பண்ணினாள். இந்த பகுதி அந்த காவல் நிலையத்தின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கவில்லை. நீங்கள் உங்கள் பகுதி நிர்வாகத்தை மேற்கொண்டிருக்கும் காவல் நிலையத்துக்கு புகார் செய்யுங்கள் என்று போனை வைத்துவிட்டார் அலுவலர். பிள்ளை குட்டிகளுடன் பலர் இந்த கட்டிடத்தில் வசிக்கிறார்களே, யாரும் நெருப்பை பற்றி விசாரப்படலையே. மாடு ஒன்று பின்னங்காலால் விளக்கை தட்டிவிட லண்டன் மாநகரமே தீக்கிரையான கதையை அவள் சிறு வயதில் சரித்திரத்தில் படித்திருக்கிறாள். ஆனால் அவள் பேச்சை கேட்க யாரும் முன்வரவில்லையே. இப்படி மனிதர்கள் அசட்டையாக நமக்கேன் தொல்லை என்று சுயநலக்காரர்களாக ஒதுங்கிக் கொண்டு வாழ்கிறார்களே என்று கிழவி வெகுவாக துயரப்பட்டாள். ஆட்கள் போன பின்பு லேசான புகை மூட்டத்துடன் காணப்பட்ட சிறகுகள் மீது தானே ஒரு வாளி தண்ணீரை எடுத்து போய் ஊற்றி அணைத்துவிட்டு வந்தேன். மாலை நேரம் தங்கள் கூட்டுக்கு திரும்பிய பறவைகள் தங்கள் கூடுகளையும் குஞ்சுகளையும் காணாது கத்தி ஓலமிட்டதைக் கண்டு நான் மனமுருகி போய்விட்டேன். வேதனையான சங்கதி அது. எங்கள் கூடுகள் எங்கே, குஞ்சுகள் எங்கே என்று பறவைகள் கிரீச்சிட்டு ஓலமிட்டதை புரிந்து கொள்ளாத மனித ஜென்மங்கள் நீங்கள். உங்களை விட வேதாளமாகிய நானே மேலானவன். என் மனசில் ஈவு இரக்கம் இருக்கிறது. இன்னும் கேள். ஜன்னல் திரையை சிறிது விலக்கிவிட்டு மரத்தை பார். வேதாளம் சொன்னபடி பார்த்தேன். முதல் நாள் வானத்தை நோக்கி கைகளை விரித்து கொண்டு நிற்பது போல தெரிந்த மரத்தின் கிளைகள் வெட்டப்பட்டிருந்தன. பாத்தியா, அந்த மரம் கண்ணீர் விட்டு அழுகிறது. வெட்டப்பட்டிருக்கும் கிளைகளை ஊன்றி பார்த்தபோது வேதாளம் சொல்வது உண்மை என்று உணர்ந்து கொண்டேன். வெட்டப்பட்ட பகுதியில் திரவம் போல ஏதோ கசிவதைக் கண்டேன். இப்போது சொல், இதில் யாருடைய துயரம் அதிகமானது? சமூக நலனை கருதும் கிழவியின் துயரமா, தங்களது கூட்டையும் குஞ்சையும் இழந்துவிட்ட பறவைகளின் துயரமா, வெட்டுப்பட்டு வேதனையுடன் அழும் மரத்தின் துயரமா? படுக்கை மீது நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டேன். கிழவியின் துயரம் அத்தனை பெரிதல்ல. மற்றவர்கள் உதவிக்கு வராவிட்டாலும் தானே அவள் நிலைமையை சமாளிப்பாள் என்பதற்கு அடையாளம் அவள் வாளியில் தண்ணீரை சுமந்து கொண்டு போய் மிச்சம் மீதியிருந்த நெருப்பை அணைத்துவிட்ட செய்கை. பறவைகளின் துயரமும் அத்தனை பெரிதல்ல.
இந்த மரம் போனால் இன்னொரு மரம் என்று தேடிச் சென்று கூடு கட்டி குஞ்சு பொரித்து வாழ அவைகளால் முடியும். நேற்று கத்திக் கொண்டிருந்த அத்தனை பறவைகளும் எதிரே தெரியும் மாந்தோப்பு பக்கம் போய்விட்டன. மரத்தின் துயரம்தான் மிகவும் பெரியது. கிழவியைப் போல் தானே காரியத்தை முடித்துக்கொள்ள மரத்தால் முடியாது. அதால் இடத்தை விட்டு அசைய முடியாது. ஆகவே மரத்தின் துயரம் மிக மிக அதிகமானது என்றேன் நான். வேதாளம் பகபகவென்று சிரித்தது. பலே கெட்டிக்கார பையனி, பிளஸ் டூல கட்டாயம் பாஸ் செய்து விடுவாய். உன் தந்தை உன் மேல் படிப்புக்கு இடம் தேடி அலைய வேண்டாம். கல்லூரிகள் உன்னை வாவென்று கரம் நீட்டி வரவேற்கும் என்று கூறிவிட்டு விஷ் என்ற சத்தத்துடன் ஜன்னல் வழியே வேதாளம் வெளியே பறந்துவிட்டது. வேதாளம் வேதாளம் என்று நான் கத்தி கூப்பிட்ட போது பலார் என்று ஒரு அறை முதுகில் விழுந்ததை உணர்ந்தேன். போதில்லா போதில் தூக்கம். படிக்கிறான்னு நினைச்சா நன்கு கொரட்ட விடுறான். வேதாளமா, என்ன உளறல்? எழுந்திரு. அம்மா மீண்டும் கையை ஓங்கிய போது விருக்கென்று எழுந்து உட்கார்ந்தேன். இந்த விசிறியில ஒரு வேதாளம் தலைகீழா தொங்கிக் கொண்டிருந்தது. என்கிட்ட பேசித்து. நல்ல சொப்பனம்டா விக்ரம். வேதாளம் என்கிற கதையை வாரா வாரம் பாஷை தெரியாவிட்டாலும் டிவியில பார்த்ததின் பாதிப்பு வேதாளமா வந்து தொட்டுதான் பேசுதான். மூஞ்சிய போய் அலம்பிக்கோ அம்மா அதட்டினாள். ஜன்னல் திரையை நகர்த்திவிட்டு வெளியே எட்டி பார்த்தேன். அந்தி மங்கும் வேளையில் வெட்டுப்பட்ட மரத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏதோ திரவம் கசிந்து கொண்டிருப்பதைக் கண்டேன். பாவம், அந்த மரம் அழுகிறது. அதன் ஓலத்தை யார் புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? மரம் மௌனமாக அழுதது. வாயிலிருந்தும் வெளியே சொல்ல முடியாமல் நானும் துயரத்துடன் அதற்காக கண்ணீர் வடித்தேன். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.